தாய் மறந்தாலும் நீர் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் நீர் வெறுப்பதில்லையே. என் தாய்
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக நமக்கு திருவுளம் பற்றுகிறார். அனைவருடைய வாழ்க்கையில் இப்படியாக ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம். நம்மிடத்தில் கடந்து வந்து என்னை ஞாபகம் இருக்கிறதா என்று சொல்லி அவர்கள் நம்மிடத்தில் கேட்கிறதான பொழுது நாம் அவர்களிடத்தில் சொல்லுவோம், மன்னிக்கவும், உங்களை பார்த்த ஞாபகம் இருக்கிறது, ஆனால் சரியாக நீங்கள் யார் என்பது எனக்கு தெரியவில்லையே என்று சொல்லி நாம் பதில் சொல்லியிருப்போம். அவர்கள் தங்களை இன்னார் என்று இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் சந்தித்தோம், உங்களை நான் பார்த்திருக்கிறேன் என்று சொல்லுகிறதான பொழுது, ஆம், இப்பொழுது எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது என்று சொல்லி நாம் சொல்லுவோம். சில நேரங்களிலே நம்மிடத்தில் நன்மை பெற்றவர்கள் கூட நம்மை மறந்து விடுகிறதான பொழுது நம்முடைய உள்ளமானது வேதனை கொள்ளுகிறது, வருத்தப்படுகிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கங்களும் வியாதிகளும் பிரச்சனைகளும் கடந்து வருகிறதான பொழுது, அவைகளுக்காக அதனுடைய தேவைகள் அதிகரிக்கிறதான பொழுது நாம் தெய்வ சமூகத்தில் கடந்து சென்று மன்றாடி கண்ணீர் விட்டு அழுது புலம்புகிறோம், ஜெபிக்கிறோம். ஆனால் பதிலில்லை என்ற நிலையில் மனம் சோர்வுற்றவர்களாக தேவன் என்னை கைவிட்டு விட்டார், என்னை மறந்தார் என்று சொல்லி அநேக நேரங்களில் புலம்பி தவிக்கிறதை நாம் அநேகரை பார்க்கிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது தெரியுமா? 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். சங்கீதம் 137 5-6 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வலது கை தன் தொழிலை மறப்பதாக. நான் உன்னை நினையாமலும் எருசலேமே என் முக்கியமான மகிழ்ச்சியிலும் அதிகமாக எண்ணாமலும் போனால் என் நாவு என் மேல்வாயோடே ஒட்டிக்கொள்வதாக. நம்மை விட்டால் அவருக்கு யாருமே இல்லை. காரணம், அவர் நம்மீது அந்த அளவு அன்பு வைத்திருக்கிற தகப்பனாய் காணப்படுகிறார். ஏசாயா 49:16 நாம் இவ்வாறாக வாசிக்கிறோம், இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று சொல்லி. எனவேதான் நாம் நடந்து செல்லுகிறான பாதையானாலும் சரி, அல்லது வாகனங்களில் சென்று கொண்டிருக்கிற அந்த நேரத்திலும் கூட சரி, நாம் எங்கு வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தர் தம்முடைய தூதர்களை நமக்கு அனுப்பி நம்மை பாதுகாக்கிற ஒரு தகப்பன். எப்பொழுதும் அவர் நம்மை கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த தகப்பனுடைய அன்பை ஒவ்வொரு நாட்களும் நாம் நினைவு கூர்ந்து, அப்பா உமக்கு நன்றி என்று சொல்லி நாம் நன்றி செலுத்துகிறவர்களாக, அவருக்கு மகிமை செலுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்மீது தேவன் வைத்துள்ள அந்த அன்பு நம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மூலமாக அது வெளிப்பட்டிருக்கிறது. கல்வாரி சிலுவையிலே அவர் நமக்காக அந்த தெய்வீக அன்பை அவர் வெளிப்படுத்தி காண்பித்தார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் ஒரு நாள் நம்மை மறப்பதில்லை. அவர் ஒரு நாள் நம்மை மறக்காத தேவன். நாம் ஒருவேளை மறந்து விடலாம் அவரை, நாம் ஒருவேளை அவரை நாம் மறந்தவர்களாக நாம் காணப்படலாம். ஆனால் நம்மை தாயின் கருவிலே தெரிந்து கொண்ட அந்த தகப்பன் ஒரு நாள் நம்மை மறக்காதவராக அனுதினமும் உங்கள் அனைவரோடும் கூடவிருந்து வழி நடத்துவார். தேவைகள் அனைத்தையும் சந்திப்பார். உங்கள் நெருக்கங்களை மாற்றுவார். உங்கள் கண்ணீரை துடைப்பார். உங்கள் பிரச்சனைகளை மாற்றுவார். அப்படிப்பட்ட தகப்பனுடைய திருப்பாதத்தை அர்ப்பணிக்கலாமா? ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் ஒரு நாள் எங்களை மறக்காத தெய்வமாக ஒவ்வொரு நாட்களும் கூடவே இருக்கிறீர். அதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பல நேரங்களில் பல ஆபத்துக்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள் கடந்து வரும் பொழுதெல்லாம் என் தேவனுடைய கரமப்பா எங்களை தாங்கினது ஆண்டவரே, எங்களை பாதுகாத்ததப்பா, எங்களை பலப்படுத்தினது ஆண்டவரே. நீர் மறக்காத கடவுளாய் இரட்சகராக நீர் எங்களோடு கொண்டு வந்து பாதுகாத்து வழி நடத்துகிறீர். அதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நம்முடைய வார்த்தை கேட்ட பிள்ளைகளுக்கு என் தகப்பனே, நீர் கைவிடாத தேவனாய் அவர்களை மறக்காதவராக கூடவே இருந்து வழி நடத்துவீராக. உம்முடைய கிருபையை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் அப்பா நம்முடைய பிள்ளைகளோடு கொண்டு ஒவ்வொரு நாட்களும் வழி நடத்தட்டும். வாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீர் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் நீர் வெறுப்பதில்லையே, என் தாய் மறந்தாலும் நீர் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் நீர் வெறுப்பதில்லையே. தந்தை தாயினும் மேலானவர், தாங்கி என்றும் என்னை சுமப்பவர். தந்தை தாயினும் மேலானவர், தாங்கி என்றும் என்னை சுமப்பவர். என் தாய் மறந்தாலும் நீர் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் நீர் வெறுப்பதில்லையே.